Nayanthara Vignesh Shivan marriage வீடியோல நானும் ரவுடி தான் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோஸ் யூஸ் பண்ணதுனால தனுஷ் பத்து கோடி காம்பன்சேஷன் கேட்டு கேஸ் கொடுத்திருந்தாரு. அந்த கேஸ்ல நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவன் பதில் அளிக்கணும்னு சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இதுக்கு நயன்தாரா விக்னேஷ் சிவனோட லாயர், நானும் ரவுடி தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த எந்த வீடியோவும் நாங்க யூஸ் பண்ணல, நாங்க எந்த ஒரு காப்பிரைட் விதிமீறலும் பண்ணல, எங்களோட தனிப்பட்ட வீடியோஸ் தான் நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம்னு பதில் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த கேஸ் நெக்ஸ்ட் டிசம்பர் செகண்ட் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி கேஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா நயன்தாரா இப்போ ஒரு ஸ்டோரி போட்டு மறுபடியும் சோஷியல் மீடியால கலவரத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. அது என்ன ஸ்டோரினா, பொய் சொல்லி மத்தவங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்தா கர்மா உங்களை சும்மா விடாது, வட்டியோட திரும்ப கொடுக்கும்னு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அவங்க போட்டிருக்கிற இந்த ஸ்டோரி தனுஷை மறைமுகமா தாக்குற மாதிரி இருக்கு. இதனால ரசிகர்கள், அதான் தனுஷ் இந்த விஷயத்த சட்ட ரீதியா பார்க்க நினைக்காரே, நீங்க எதுக்கு சண்டை இழுக்கிற மாதிரி இப்படி மறைமுகமா போஸ்ட் போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டுட்டு வராங்க.